வந்து ஃபாலோ பண்ண நான் கேட்டுக்கிறேன். இப்போ எவ்வளோ சேலஞ்சஸை ஓவர் கம் பண்ணி வந்த ஒருத்தர், அவரை உண்மையாக சொல்ல போனால் அவர் ஒரு அமெரிக்கன் கிடையாது, சரியா? இருந்தாலும் வந்து அதுவே நான் அமெரிக்கன் கான்செப்ட் இருக்குது அவர் மேலே. ட்ரம்ப் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த சப்போர்ட்டும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காரு. உங்களுக்கு தெரியும், தொழில் போட்டியில் ஜெப் பெசோஸ் அமேசானுடைய ஃபவுண்டர், அவருக்கும் காம்படிஷன் இருக்குது, இவர் பண்ணுறதான் அவர் பண்ணிட்டு இருக்காரு, நிறைய காப்பி பேஸ்ட் பண்ணுறாருலாம் சொல்லியிருந்தாங்க. நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது, நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. பட் இந்த விஷயத்தில் நாம என்ன எடுத்துக்கிறோம், நாற்பத்தி ஒம்பது சேட்டலைட்டில் நாற்பது சேட்டலைட் அவுட் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் எப்படி அது ஒரு இது ஒரு கேஸ் ஸ்டடியாக எடுத்துக்கணும் அப்படின்னா, தமிழக இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன், தொழில் முனைவர்களுக்கு, இந்த இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் லாஸ் வருது, சரி, எத்தனை கோடி சொன்னா இருந்தாலும் சரி, லாஸ் லாஸ் தானே, ரைட்டா? ஒரு இழப்பு, ஒரு செட்பேக் தானே. அப்போ நீங்கள் எப்படி மீண்டு வருவீங்க? எப்பயுமே நீங்கள் கேஸ் ஸ்டடீஸை அதிகம் விரும்பி படிங்க, பிஸ்னஸ் கேஸ் ஸ்டடீஸ், அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, சரியா?
அவருடைய இந்த ஸ்பேஸ் எக்ஸ் சேட்டலைட் கொலாப்ஸை கீழே வந்து நான் ஒரு லிங்காக கொடுத்துருக்கேன். அதில் படித்து அந்த டீட்டெயிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டாவது விஷயம், உங்களுடைய தொழிலில் இந்த கேஸ் ஸ்டடீஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கேஸ் ஸ்டடீஸ்னால் என்ன? இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இதுக்கான ஆன்சர் நீங்கள் கமெண்ட்டில் முடிஞ்சால் சொல்லுங்கள், ரைட்? இப்போ வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு ஒரு பத்து வருஷமாக ஒரு இடத்துல டீ கடை வச்சுருக்கீங்க, சரியா? இப்போ திடீர்னு முன்னாடி ஒரு கடை வந்துருச்சு, உங்களோட டீயோட விலை பத்து ரூபா, முன்னாடி வந்திருக்க கடை அல்ட்ரா மாடர்னாக இருக்குது, அதோட விலை எட்டு ரூபா. இப்போ அந்த தொழில் போட்டியை எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க? இதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன், லேர்ன் பண்ணணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். சேலஞ்சஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேட்குன்னு சொன்னேன். எல்லாமே என்டர்டைன்மெண்ட் இல்லை. நான் பேசுகிற விஷயங்களை ஒரு டைரியை நோட்டை எடுத்து எழுதுங்க, அதை யோசிங்க, எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு பாருங்கள். அப்படி ஏதாவது சேலஞ்சஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரனுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. பல பல பிரச்சனைகள் வந்ததால தான் உலகத்தோட பெரிய பணக்காரனாக மாறினான். நமக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளை பூஸ்ட் பண்ணுதா உள்ள உள்ள உங்களை டிப்ரெஸ் பண்ணுதா, அதை நீங்கள் முடிவு பண்ணுங்க. அந்த டிப்ரெஷன், அந்த ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு பிஸ்னஸாக அப்படி தான் இருக்கும். சேலஞ்ச் வந்தால் தான் அது பேர் பிஸ்னஸ், ரைட்டா? துணிஞ்சு களத்தில் இறங்குங்க, செய்கிறத சரியாக செய்யுங்க, கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோன் டாப்.